ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது.
இவனை வந்து பிஞ்ச செருப்பால் அடிப்பேன். அப்ப என்ன இருட்டுல வந்து ஒரு பெண்ணும் ப- பையனும் வந்து பேசுறாங்கன்னா இவன் என்ன நினைச்சுக்கிறான்? உங்க பாஷையில சொல்லிட்டாங்களா விலை மாதுவா? இல்ல இன்னும் கொச்சையா சொல்ல போனா தே- ஏதோ தேல ஆரம்பிக்கணும் அந்த வார்த்தையா சார்? இன்னைக்கு இருட்டுல போய் வந்து ஒரு விலை மாது வந்து தன் சதையை விற்கிறானா அவன் கஷ்டத்துக்கு அதை அவன் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருட்டுல கூட்டு போய் நீ வந்து அவங்க கிட்ட வந்து சுகத்தை கண்டுபிடிக்கிறல்ல, சுகத்தை அனுபவிக்கிறல்ல, அந்த சொ- எதுக்கு? ஏன்னா உன் மூஞ்சி வெளிச்சத்துக்கு வந்துரும் அர்த்தம். இன்னைக்கு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து என்னன்னா அந்த பாலியல் த- தொழில் பண்றவங்க எல்லாம் கொச்சப்படுத்துறாங்க. யாரும் விருப்பப்பட்டு பண்ணல சார், யாரும் விருப்பப்பட்டு பண்ணல. நான் இதே வந்து கேக்குறேன், நாளைக்கு உன் வீட்லயும் உன் சொந்தக்காரன் வந்தாலும் இந்த மாதிரி பேசுவியா? என்னத்துக்கு நீ நைட்ல பன்னெண்டு மணிக்கு போனா, பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு மேல ஒரு பெண்ணு போக கூடாதுன்னா சார் நான் போக கூடாதுன்னு சொல்ல, அப்ப நைட் டியூட்டி எல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. பத்து மணி மேல எந்த ஒரு வேலையும் நடக்க கூடாது போடுங்க. பண்ணுவானுங்களா இவனுங்க சார்? அவங்களுடைய குடும்பத்தை காக்கிறதுக்காக தன் மறுபடியும் இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பம் சார். தன் உடலையும் சதையும் வித்து இன்னைக்கு எத்தனையோ வந்து பெண்கள் சாதிச்சு அவங்க அவங்க பசங்களை எந்தெந்த நிலைமைக்கு கொண்டு வந்துக்கிறாங்க சார். என் வாழ்க்கை என் குழந்தைக்கு வந்துடக்கூடாது. இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அந்த பெண்ணை கொச்சப்படுத்திட்டு, சார் நான் இப்போ கேக்குறேன், நீ வந்து ஓப்பனா பேச, நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ என்ன பேசிருக்கணும்? அம்மா நீ பன்னெண்டு மணிக்கு போயிருக்க கூடாதுமா அந்த இடத்துல, தப்புமா. ஏமா ஆள் நடமாட்டம் எல்லாத்துக்கும் எதுமா போன? ஒரு வெளிச்சமான இடத்துல ஒரு பப்ளிக் இருக்கிற இடத்துல நீ பேச வேண்டியது தானமா, ஏமா அப்படி பண்றேன்னு சொல்லி உண்மையுமே ஒரு அரசியல் தலைவன் பேசணும் சார். அதை விட்டுட்டு அந்த பெண்ணை வந்து கொச்சப்படுத்துறதுக்கு யார் சார் இவனுக்கு வந்து கொடுத்தது? நான் கேட்கிறேன், யார் கொடுத்தது இவனுக்கு தைரியம்? நீ கத்தி பேச உண்மையாயிடுமா? ராஸ்கல், பொறுக்கி ராஸ்கல். உன்ன மாதிரி உன்ன மாதிரி எத்தனையோ பேர் எல்லாம் வந்து எல்லா மக்களுக்கு தெரியும். நீங்களாம் வந்து வெளியில வந்து மேலையா பேசுங்க, பின்னாடி என்ன உங்க அழுக்கு, உன் முதுவே உனக்கு தெரியல. நீ வந்து அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி என்னடா இருக்குது? நான் கேட்கிறேன். நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்றேன் சார், மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிடுறேன், இந்த மாதிரி தொழில் பண்றவங்களை தயவு செய்து ஒதுக்காதீங்க. அதுக்கு நீங்க போங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க என்ன வலுக்கட்டாயப்படுத்தியா சார் உங்களை எல்லாம் கூப்பிடுறாங்க? அதனால அவங்க விருப்பம் இல்லாம தொடக்கூடாது. பணம் கொடுத்தா என்ன வேணா பண்ணுவீங்களா நீங்களா? பரதேசி பசங்களா, யார் யாரை கொச்சப்படுத்தணும்னு தெரியாது. இந்த நாட்டுல நம்ம என்னதான் இருந்தாலும், நல்லவளா இருந்தாலும் கெட்டவளா இருந்தாலும் சார், அந்த பெண்ணை நம்ம தெய்வமா மதிக்கக்கூடிய நாடு சார் நம்ம நாடு. நம்ம நாடு. தயவு செய்து சொல்றேன் கேட்டுங்க. அம்மா நல்லவளா இருக்கட்டும் கெட்டவளா இருக்கட்டும், பெத்த கடமைக்கு நீ அவளுக்கு நல்லதே பண்ணணும். அம்மா கெட்டவளாயிடுச்சு போயிடுச்சு, இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் பா- பார்க்காம போறானுங்களே. நீ எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி உனக்கு நரகம் தான் கிடைக்கும். அந்த பெற்றோர் போய் மேல சொல்லுவா, என் பிள்ளைங்க என் பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக நான் சதையை வித்தன்னுவா, என் ரத்தத்தை கொடுத்தன்னுவா. அவளுக்கு மன்னிப்பு இருக்குது. ஆனா அவளை தூக்கி எறிஞ்சு போறானுங்க பாருங்க, போறானுங்க பாருங்க, இவனுங்க என்னைக்குமே மன்னிப்பு கிடையாது சார்.